இந்த ஜரிகை நாடா வந்து இங்கே நின்றுக்குது. ஏன் இங்கே நிற்குதுன்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. இங்கே பாருங்க, கரண்டு போச்சு. இது கலடவும் அப்படியே நின்றுக்குச்சு, தெரியுதா? இதை வந்து தூக்கி
I'm here.
பின்னை எடுத்து இதில் போட்டுவிட்டா வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் இதை தூக்கி உள்ளே போட்டு அப்படியே லைட் உள்ளே ஒரே ஒரு தள்ளு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இங்கே வந்து நம்ம பின்னை போட்டு விட்றணும். அந்த பின்னு கழண்டதுனால தான் இந்த வேலை எனக்கு, ஓகேவா? ஸோ பின்னை வந்து இப்போ போய் நம்மளால் வாங்கிட்டு வர முடியாது, ஓகேவா? அதுக்காக இந்த கம்பி இருக்குதுல்ல, அந்த வீல்ஸ் கம்பி இதுவாக அங்கே தொங்குதே, அந்த கம்பியவே போட்டு வளைச்சி விட்றலாம், ஓகேவா? அவ்வளோதான் கைஸ், ரெடி.
நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள்.
நம்ம சரியாக போட்டுக்கலாம்.